ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து இன்றைக்கான ப்ரொமோ வந்திருக்கு. அதில் full and full Nivin, Yamuna, Kumaran தான் இருக்காங்க. குமரன் வந்து பாவம், அவர் மனசு கஷ்டமாக இருக்குது, காவேரி நினச்சி கவலையாக இருக்குன்னு சொல்லிட்டு நிவின்கிட்ட வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. அந்த கேப்பில் யமுனா வந்து தேவையில்லாமல் பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து வருத்தத்தில் உட்காந்துருக்காரு நிவின். இது குமரன், இது அவங்க வீட்டில் எடுத்தது தான். ஆனால் இந்த யமுனா வந்து வில்லி ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லி யாருமே யோசித்தது கிடையாது. ஆனால் ராகினிக்கே டஃப்பு கொடுக்குறாங்க யமுனா. இந்த அளவுக்கு வில்லி ஆவாங்க, காவேரிக்கு டஃப்பு வில்லி ஆவாங்க அப்படின்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கல. காவேரியால் தான் வந்து நிவினை கல்யாணம் பண்ணாங்க, எல்லாமே நடந்தது அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து தெரியல. ஆனால் வந்து ஒவ்வொரு விஷயமும் வந்து மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுகிறாங்க இல்லையா? காவேரிக்கிட்டேயும் அந்த மாதிரி தான் பேசுனாங்க. இப்போ குமரன்கிட்டையும் அந்த மாதிரி தான் பேசியிருக்காங்க. குமரன் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கார். நம்ம மனசு கஷ்டமாக இருக்குது, பாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இங்கே வந்து சொல்கிறதுக்கு வந்தோம், நிவினை பார்த்து பேசலான்னு வந்தோம். ஆனால் யமுனா வந்து இப்படி சொல்கிறாளே அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக குமரன் வந்து ஃபீல் பண்ணுறாரு. அப்போ அது வந்து கண்டிப்பாக நிவின் கண்டுபிடிச்சிட்றாரு. பின்னாடியே வந்து என்னன்னே நீ அவள் யமுனா பேசுனதை நீ தப்பாக நினச்சிக்காத, ம் அவள் அப்படி தான் சின்ன பொண்ணு தானே அப்படின்னு சொல்லி நிவின் சொல்கிறாரு. பரவாயில்லடா விடுடா, நான் வந்து காவேரியை நினச்சி தான் நான் வந்து வருத்தப்பட்டேன். காவேரி நல்ல பொண்ணு, அதனால் அவள் லைஃபு ஸ்பாயில் ஆகிடுமோ என்னமோ நினச்சிட்டு நான் வந்து சொன்னேன் அப்படின்னு சொல்லி குமரன் வந்து நிவின்கிட்ட சொல்கிறாரு. விடுனே, நாங்கள் நான் இருக்கேன்ல, நீ கவலைப்படாத, பிரச்சனையை சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஹாஸ்பிட்டல் வராங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தா இங்கே வந்து வெண்ணிலாவோட இருக்கார் இல்லையா நிவின் வர வழியில். அப்போ வந்து விஜய்கிட்ட வந்து நிவின் வந்து கேட்குறாரு, என்னங்க இப்படி பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு.